கோவை மாவட்டம் போத்தனூர் அருகே 4 பேரை கொன்ற காட்டு யானையை மயக்க ஊசி போட்டு வனத்துறையினர் பிடித்துள்ளனர். மயக்கமடைந்த காட்டு யானையை லாரியில் ஏற்றும் பணியில் வனத்துறையினர் தற்போது ஈடுபட்டுள்ளனர். இது குறித்து அங்கிருக்கக்கூடிய நம்முடைய செய்தியாளர் பிரசாந்திடம் தொலைபேசி வாயிலாக கூடுதல் தகவலை கேட்கலாம். 4 பேரை கொலை செய்த காட்டு யானையை வனத்துறையினர் மயக்க ஊசி போட்டு பிடித்து அகற்றிய காட்சிகளை பார்த்தோம். இது குறித்து அங்க இருக்கக்கூடிய கள தகவலை அங்க இருக்கக்கூடிய நம்முடைய செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்கலாம். பிரசாந்த், தற்போது யானையை மீட்டு வனத்துறையினர் எந்த பகுதிக்கு அழைத்து செல்கின்றனர்? அங்கு என்ன மாதிரியான சூழல் நிலவி கொண்டிருக்கு?
கோபால், தற்போது இந்த போத்தனூர் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு தோட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த காட்டு யானையை மீட்கும் பணியில வனத்துறை கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். அனைத்து முயற்சிகளும் தோல்வி அடைந்திருக்கின்றன. குறிப்பாக காலையில் ஒரு 2 ஊசி, 2 மணி நேரத்துக்கு முன்பாக 2 மயக்க ஊசி அதிக டோஸ் கொடுத்து 2 மயக்க ஊசிகள் செலுத்தப்பட்டது. இருந்த போதிலும் கூட அந்த யானையானது மயக்க நிலை ஒரு மணி நேரம் மயக்க நிலையில் இருந்த பிறகு அதனுடைய கால்களில் 6 ஜேசிபிகள் மூலமாக 4 கால்களும் கயிறுகள் கட்டப்பட்டு இழுத்து அந்த சாடி வீலருக்கு வரக்கூடிய அந்த லாரிகள் மூலமாக லாரியில் ஏற்றும் பணியில் ஈடுபட்டிருந்தாங்க. ஆனால் அந்த முயற்சி தோல்வியடைந்தது. பிறகு வந்து 2 ஊசிகள் செலுத்தப்பட்டு அதுவும் ஊசி செலுத்தப்பட்டு கும்கி யானை மூலமாக அந்த வண்டியில் ஏற்றப்பட்டது. அதுவும் தோல்வியடைந்தது. இருந்த போதிலும் கூட அந்த யானையானது மயக்க நிலையிலிருந்து தெளிவாகி அருகில் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதியில் மேலும் அந்த கயிறு இழுத்து அந்த தேசிய கயிறில் கட்டப்பட்டு இருந்த போதிலும் கூட அது இழுத்து சென்று அருகில் இருக்கிற குடியிருப்பு பகுதியில் செல்ல மறுபடியும் முற்பட்டது. இருந்த போதிலும் கூட வனத்துறையினர் மறுபடியும் 3வது ஊசி மயக்க ஊசி செலுத்தியிருக்கிறார்கள். அந்த ஊசி செலுத்தப்பட்ட தற்போது மயங்கிய நிலையில் நின்று கொண்டிருக்கிறது. முதலில் அந்த ஊசி செலுத்திய நிலை செலுத்தப்பட்ட போது அது மயங்கி கீழே விழுந்தது. தற்போது அது எழுந்து நின்று ஆக்ரோஷமாக நிலையை அதனுடைய முதுகில் மண்ணை வாரி வாரி தெளித்துக் கொண்டு தற்போது அந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கிறது. ஆனால் அது என்ன சூழ்நிலை தற்போது இருக்கப் போகிறது என்பதை அதிகாரிகள் தெரிந்து கொண்டார்கள். தற்போது பாருங்க, அந்த யானது முன்னேறி கொண்டிருக்கிறது. அனைவரும் கொஞ்சம் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுமாறு காவல்துறையினர்கள் எச்சரிக்கை ஒலிபெருக்கி மூலமாக எச்சரிக்கை விடுத்து வருகிறார்கள். இருந்த போதிலும் கூட சில மக்கள், பொதுமக்கள் அதை கேட்காமல் யானை பார்ப்பதற்காக முண்டியடித்துக் கொண்டு இந்த பகுதியை நோக்கி வருவதன் காரணமாக லேசான தடியடி கூட காவல்துறை நடத்தினார்கள். இருந்த போதிலும் கூட அந்த யானையானது தற்போது முன்னேறி கொண்டிருக்கிறது. அந்த காட்சி நேரடியாக பார்க்கலாம். தற்போது மயங்கிய நிலையில் இருக்கக்கூடிய தற்போது பாருங்க, அந்த காட்டுக்குள்ள இருந்து அந்த யானை வெளியே வரக்கூடிய காட்சியை பார்க்கலாம். அந்த ஒற்றை காட்டு யானை தான் 4 பேர்களை காலையில் பழி வாங்கியது. தற்போது அந்த யானை 4 கயிறுகளில் இழுத்து ஜேசிபி மூலமாக அந்த சாடியில் இருக்கக்கூடிய அந்த வனத்துறை வாகன லாரி மூலமாக ஏற்றும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. இருந்த போதிலும் கூட அந்த யானை 3வது ஊசி காலையில் 2 ஊசி செலுத்தப்பட்டு தற்போது 3வது ஊசியும் செலுத்தப்பட்டு தற்போது அதை நின்று கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். தற்போது அந்த யானையானது மீட்கும் பணியை வனத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அருகிலேயே கால்நடைத்துறைகள் அதற்கு ஏதாவது அடிபட்டால் அதற்கான சிகிச்சை மருத்துவ சிகிச்சை செய்வதற்காக அருகில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள், கால்நடை மருத்துவர் மனோகரன் மற்றும் சுதீப் ஆகிய 2 பேர்களும் அருகிலே வனத்துறை கால்நடை மருத்துவர்கள் அருகில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் மேலும் ஒரு 3 ஊசி தயார் நிலையில் இருக்கிறது. அந்த யானை மேலும் அருகில் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளுக்கு ஓடாமல் இருப்பதற்காக மயக்க ஊசி மேலும் ஒரு 3 மயக்க ஊசிகள் தயார் நிலையில் இருந்து தயாராக வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அருகில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் லாரிகள் மூலமாக தண்ணீர் வரவழைக்கப்பட்டு தற்போது மயங்கி கீழே விழுந்தால் அதை மயக்க நிலையிலிருந்து தெளிவுபடுத்துவதற்காக லாரியும் வரவழைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அதற்கான அருகில் இருக்கக்கூடிய அந்த அந்த யானை தற்போது சோர்வடையக்கூடிய காட்சியை நம்ம நேரடியாக பார்க்க முடிகிறது. தற்போது அந்த யானையானது தற்போது மயக்க மூன்றாவது ஊசி செலுத்திய பின்பு அது குடியிருப்பு பகுதியில் செல்ல 2 ஊசிகள் செலுத்த பின்பு குடியிருப்பு பகுதியில் செல்ல முயன்றது. ஆனால் அந்த யானையை மூன்றாவது ஊசி செலுத்தப்பட்டு தற்போது அது நேரடியாக நின்று கொண்டிருக்கிறது. அந்த காட்சியை நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறீங்க. வனத்துறை அதிகாரிகள் அதனுடைய நிலைமை, அது என்ன மாதிரியான அடுத்த நிலையை எடுக்கப் போகிறது என்பதை பார்ப்பதற்காக தற்போது வனத்துறை அதிகாரிகள் நின்று கொண்டிருக்கிறாங்க. அதை சுற்றி ஒரு 6 JCB வாகனங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு தண்ணீர் வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அது இந்த பகுதியில் வந்தால் JCB மூலமாக வாகனம் ஏற முடியும். ஆனால் அந்த பகுதிக்கு சென்றால் அப்போ அருகில் அதுக்கு பின்புறம் பகுதியில் குடியிருப்பு பகுதியில் இருக்கு. அதற்கு செல்ல விடாமல் இருப்பதற்காக அங்கிட்டு 2 அதற்கு பின்னால் 2 JCB வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு கும்கி யானை, அதாவது சாடிவேலிருந்து வரவழைக்கப்பட்ட பாரி என்ற கும்கி யானையும் வரவழைக்கப்பட்டிருக்கிறது. அது மிகவும் சிறப்பான யானை. கிட்டத்தட்ட கோவையிலிருந்து பல காட்டு யானைகள் ஊருக்குள் புகுந்த போதும் அதை விரட்டும் பணியில மிக சிறப்பாக ஈடுபட்ட யானை. அந்த யானை கடந்த ஒரு வருடங்களுக்கு முன்பு மகாராஜா என்கிற ஒரு ஆபரேஷன் ஒரு யானையை பிடிப்பதற்காக ஒரு வார காலமாக வனத்துறை ஈடுபட்ட அந்த யானையை பிடிப்பதற்கான தீவிர முயற்சி ஈடுபட்ட யானை இந்த சாடிவயலிருந்து வரவழைக்கப்பட்ட இந்த பாரி என்கிற யானை தான். அந்த யானையும் தற்போது இந்த யானை மீட்கும் பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. வனத்துறை கிட்டத்தட்ட 100 பேர் கொண்ட குழு போலுவாப்பட்டி, போத்தனூர், காரமடை, மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட பல பகுதிகளிலிருந்து கிட்டத்தட்ட 7 வனச்சரகங்களிலிருந்து, சிறுமுகை கிட்டத்தட்ட 7 வனச்சரகங்களிலிருந்து வனத்துறை அதிகாரிகள் கிட்டத்தட்ட 100 பேர் கொண்ட குழு வேட்டை தடுப்பு காவலர்கள் மூலமாக சம்பவ இடத்திற்கு வந்து அந்த யானையை மீட்கும் பணியில் ஈடுபட்டிருக்காங்க. தற்போது அந்த யானை நீங்கள் நேரடியாகவே பார்க்கலாம். அந்த யானை என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்கிறது என்பதை வனத்துறை அதிகாரிகளும் கால்நடை மருத்துவர்களும் தற்போது உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்போது அந்த யானை சோர்வடைந்து நின்று கொண்டிருக்கிற காட்சியில் தான் நீங்க நேரடியாக பார்த்துட்டு இருக்கீங்க. சுற்றியும் 3 JCB வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல அதுக்கு பிறகு அதற்கு பின்னால் ஒரு கும்கி யானையும் 2 JCB வாகனங்களும் கயிறுகள் கட்டப்பட்டு அந்த யானையை இழுத்துச் செல்வதற்கான பணிகளில் ஈடுபட்டிருக்கிறாங்க. தற்போது அந்த யானை அருகில் இந்த யானை மீட்கும் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மணி நேரம் போராட்டம் நடைபெற்று வருகிறது.